Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வேற ஒரு அப்டேட் ஒன்று தரேன். இதுதான் இன்னைக்கு காலையிலேருந்து ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாக போயிருக்கு. நேற்று இரவு நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகா சிவராத்திரி எல்லாருமே கோலாகலமாக கொண்டாடி இருந்தாங்க. இந்த நிலையில நேற்றுக்கு வந்து மதுரையில் இருக்கக்கூடிய திருமங்கலத்தை சேர்ந்த ரஜினி சாரோட தீவிரமான ரசிகர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஜினி சார் தான் எங்களுக்கு கடவுள், அவர் தான் நாங்கள் சிவனா பார்க்குறோம், எங்களுடைய வாழும் சிவனா அவரை தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் வந்து உழைப்பாளி படம்னு நினைக்கிறேன், அந்த படத்துல அவர் வந்து ஒரு சிவன் வேடம் போட்டிருப்பாரு. அந்த போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளக்ஸா அடிச்சு பேனர் மாதிரி ரெடி பண்ணி அந்த போட்டோக்கு பார்த்தீங்கன்னா மாலை அணி வச்சு அவர் வந்து சிவ சிவனாவே அவங்க வந்து வணங்கி நேற்றுக்கு வந்து பூஜை செஞ்சிருக்காங்க மகா சிவராத்திரி ஒட்டி. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அந்த போட்டோ வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியா ரொம்ப வைரலாக பண்ணுது. தீவிரமான ரசிகர் அவர் கார்த்திக்ன்றவர். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து சிவன் எல்லா கடவுளுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தான், அவர் தான் எனக்கு வந்து வாழும் கடவுள், அவரை நான் வணங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ வச்சு நேற்றுக்கு சிவராத்திரியில அவர் வந்து வழி வழிபட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது ஒரு ஒரு பக்கம் வைரலாக போயிருக்கு. இன்று பார்த்தீங்கன்னா காலையில ரஜினி சார் வந்து ஹைதராபாத் கிளம்பி போயிருக்காரு. சென்னை ஏர்போர்ட்ல செய்தியாளர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாசத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிரும். ஸோ ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்லாம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிருக்காரு. ஸோ இப்போ ஹைதராபாத்தும் கொண்டு போய் சே சேர்ந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹைதராபாத்ல அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு ரிசப்ஷன் இருந்தது. அங்க இருக்கக்கூடிய ரசிகர் எல்லாருமே அவர் வராருன்னு தெரிஞ்சுன்னு அங்க போயிட்டு வாசல்ல குவிஞ்சிட்டாங்க. ஸோ ஏர்போர்ட்ல ஸோ அங்க கூட்டம் அதிகமானதுனால என்ன பண்ணிட்டாங்க, ரஜினி சாருக்கு வந்து தனியாக வந்து அஃபீஷியல்ஸ் வந்து அவருக்கு வந்து கைட் பண்ணி அவருக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்து அவர் வந்து தனியாக கூட்டு போயிட்டு வெளியில அவர் கொண்டு போய் விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தீவிரமான ரசிகர்லாம் ஆந்திராலையும் ரஜினி சாருக்கு இருக்காங்க அப்படின்றது இது எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்லணும். ஸோ கமிங் டு வேட்டையன் அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சார் சொன்ன மாதிரி தான் இந்த மாசத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் வைண்ட் ஆகுது. அதை தாண்டி ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அது வந்து ஒரு பேட்ச் ஒர்க் சீன்ஸாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.